இனியாவோட பர்த்டே பார்ட்டியில் நிதிஷோட மொத்த உண்மையும் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? சுதாகரோட வேஷம் கலைஞ்சு சுதாகருக்கு சரியான பாடம் புகட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தால் ஈஸ்வரி பாட்டியையும் பாக்கியா வெளுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே இனியாவை வீட்டில் விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு கோபி வராங்க இனியாவோட சேர்ந்து. இதை பார்த்த சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க இனியா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வரா, ஒருவேளை இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வீட்டில் போய் சொல்லியிருப்பாளோ, தன் பொண்ணுக்காக நியாயம் கேட்டு வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே யோசி பயந்துட்டு இருக்கிறாங்க. சரி அமைதியாயிரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபி வந்ததுமே வாங்க வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சு சுதாகர் வந்து பேசுகிறாரு. என்னாச்சு சடனாக வந்திருக்கிறீங்க, எதுவும் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, இனியாவை விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன், ரொம்பவே டைம் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் சுதாகருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. அப்போது நடந்த விஷயத்தை பற்றி எதுவுமே இனியா வந்து வீட்டில் சொல்லியிருந்திருக்க மாட்டா. நிதிஷும் அங்கே தான் இருக்கிறாரு. நிதிஷ்கிட்ட கோபி இருந்துக்கிட்டு பேசுகிறாரு, எப்படி இருக்கிறீங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோபிக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அந்த இடத்த விட்டு நிதிஷ் வந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்த கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே இனியாவுமே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாரு. அது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கோவத்தில் இருக்கிறான் நிதிஷ், அதனால தான். என்ன கோவம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இல்லை இனியாவை வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணா, ஆனால் இனியா இவ்வளோ லேட்டாக வராத பார்த்துட்டு தான் அவனுக்கு கோவத்தினால தான் இப்படி பண்ணுறான் அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, இனியா லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கால் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம், உன்னால் கால் பண்ண முடியலைன்னா ஒரு மெசேஜ் பண்ணியிருந்துருக்கலாம்ல நிதிஷ்க்கு, எங்ககிட்ட நீ சொல்ல வேணாம், நிதிஷ்கிட்ட நீ கண்டிப்பாக சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு நான் அவருக்கு வந்து மெசேஜ் பண்ணேன், நான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறேன், வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, நிதிஷ் பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே இங்கே கோபி இருந்துக்கிட்டு, அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, நாளைக்கு இனியாவுக்கு பர்த்டே இல்லை, அதனால் அவளோட அம்மா வந்து அவளை வெளியே ஷாப்பிங் கூப்பிட்டு போயிருந்தா, அதனால தான் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு விஷயம் தெரியும் தானே, இனியா சொல்லியிருப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அது எப்படி எங்களுக்கு தெரியாமல் இருக்கும், எங்கள் வீட்டு மருமகளோட பர்த்டே எங்களுக்கு தெரியாமல் இருக்குமா, அதுக்காக தான் நாளைக்கு வந்து நாங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோம், மறக்காமல் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறாங்க. சூப்பர் சம்மந்தி, இதை நாங்கள் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் கண்டிப்பாக நாங்கள் ஃபேமிலியோடு வந்துடுறோம் அப்படின்னு வந்து இங்கே கோபி சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. கோபியை வழி அனுப்புறதுக்காக இனியாவும் வந்து வெளியே போயிடுறாங்க. அந்த டைமில் இங்கே சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு சுதாகரை பிடிச்சி திட்டுறாங்க. என்னங்க பேசுகிறீங்க, இப்போது இவளுக்கு பர்த்டே பார்ட்டி தான் செலிப்ரேட் பண்ணுற ஒரு நிலமையில தான் நம்ம இருக்கிறோமா, அவளை அந்தளவுக்கு நீங்கள் ஏன் தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நான் மட்டும் அப்படி சொல்லலைன்னா இங்கே நிதி சம்மந்தமே இல்லாமல் அவர்கிட்ட பேசாமல் போனதுக்கு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு துருவி துருவி அவர் கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு இருந்திருப்பார். அதனால தான் இப்படி ஒரு விஷயத்த நான் சொல்லி சமாளித்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது உண்மையாகவே இனியாவுக்கு பர்த்டே பார்ட்டி தானே நீங்கள் அரேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு அவங்க ஒய்ஃபை திட்டுறாங்க. எதுக்காக நீ இனியா விஷயத்தில் இப்படி நடந்துக்கிற, அவள் ஒழுங்காக நடந்துக்கிறாளா, நம்ம பையனை கல்யாணம் பண்ணிவிட்டு அவள் வேற ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருக்கிறா, பழகிட்டு இருக்கிறா, அது உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. அவன் தான் சின்ன பையன், நீ தான் அவனை கெடுக்கிறதே, அவன் தான் புரியாமல் பேசுகிறான்னா நீனும் அவனை மாதிரியே பேசிகிட்டு இருக்கிற, இனியாலாம் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, அப்படி உன் பையனுக்கு வேற ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுருந்துருக்கலாம்ல நீயே பார்த்து இப்படி குறை சொல்கிறதுக்கு, அந்த மாதிரி சொல்லவுமே இங்கே நிதிஷோட அம்மா அப்படியே வாயை மூடிக்கிறாங்க. முடியாதுல, உன் பையனுக்கு யாருமே பொண்ணு தர மாட்டாங்க, இனியா நிதிஷ்க்கு கிடைச்சது பெரிய விஷயம், ஒழுங்கா உன் பையனை இனியா கூட சேர்ந்து ஒன்றா வாழ சொல்லு ஒழுங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா வராங்க. இனியா கிட்ட நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பர்த்டே விஷ் பண்ணுறாங்க அட்வான்ஸாக. இதை கேட்ட இனியாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியாவும் ஈஸ்வரி பாட்டியும் கோவிலுக்கு வராங்க, இனியாவுக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ரெண்டு பேருமே இனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா நல்லபடியாக இருக்கணும், அடுத்த டைம் பர்த்டேக்கு அவள் ஒரு கையில் குழந்தையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை அது இனியாவோட லைஃபு, இனியாவுக்கு எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு தோணுதோ அப்போ பெற்றுக்கட்டும், அவளை ஃப்ரீயாக விடுங்க, குழந்தை விஷயத்தில் அவளை வந்து நீங்கள் கம்பல் பண்ணக்கூடாது, இதனால் அவள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீலாம் திருந்தவே மாட்ட பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை பற்றியும் பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. உடனே பாக்கியா பாட்டியை செம்மையாக கலாய்க்கிறாங்க. வேணா அந்த பொண்ணை கூட நீங்கள் பொண்ணு கேட்டு பாருங்களேன் உங்கள் பையனுக்கு, நீங்களும் உங்கள் பையனுக்கு வந்து பொண்ணு தானே தேடிட்டு இருக்கிறீங்க, கரெக்டாக தான் இருக்கும், அந்த பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசுகிறாங்க. என்ன பாக்கியா கிண்டல் பண்ணுறியா? இல்லைங்க தான், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், நீங்கள் வேணாலும் நான் வேணால் அட்ரஸ் கூட கொடுக்குறேன், நீங்களே ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு அந்த பொண்ணுக்கிட்டேயோ அவங்க அம்மாக்கிட்டேயோ பேசி பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, நான் எதுக்கு வேற ஒரு பொண்ணை தேட, உன்ன மாதிரி எந்த பொண்ணுமே வர முடியாது சரியா, நீயே கொஞ்சம் மனசு மாறி கோபி கூட சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும், எனக்கு சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு மறுபடியுமே நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அத்தை தயவு செஞ்சு இந்த பேச்சை விடுங்க, என்னால் கேட்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அந்த டைமில் சுதாகர் இருந்துக்கிட்டு பாட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சுதாகரோட கால் வந்ததுமே பாட்டி இருந்துக்கிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இனியாவோட மாமனார் தான் கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது, அம்மா எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க.
இன்னைக்கு இனியாவுக்கு பர்த்டே இல்லை, அதனால் இங்கே ஒரு சின்ன பார்ட்டி வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம், மறக்காமல் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் தான் பாக்கியாவும் இருக்கிறா, அவகிட்டையும் பேசிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கிட்ட ஃபோனை கொடுத்து பேச சொல்கிறாங்க. பாக்கியா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திமிராக தான் சுதாகர் எப்போதும் போல் பேசுகிறாங்க. உங்களுக்கு பல வேலைகள் இருக்கும் உங்கள் ரெஸ்டாரண்ட்டில், உங்கள் பொண்ணுக்காக அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் மறக்காமல் பர்த்டே பார்ட்டிக்கு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சுதாகர் ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட நல்ல விதமாக பேசுகிறத வச்சுக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாரு, நீ சம்மந்தியை எப்பவுமே தப்பாக நினச்சிட்ருக்கிற, ஆனால் அவர் உன் பொண்ணுக்கு என்னெல்லாம் பண்ணுறான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இது பாக்கியாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. சரிங்க அத்தை, டைம் ஆயிடுச்சு, நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு பாக்கியா, இன்னைக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே வந்து வராமல் இருந்துடக்கூடாது. என்ன வேலை இருந்தாலும் நீ தள்ளி வச்சுட்டு இனியாவோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னங்கத்த, நான் எப்படித்த வராமல் இருப்பேன், அது என் பொண்ணோட பர்த்டே, நான் கண்டிப்பாக வந்து தானே ஆகணும், கண்டிப்பாக வந்துடுவேன், நான் வரலைன்னா இனியா ஃபீல் பண்ணுவாள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நிதிஷ் இருந்துக்கிட்டு வராரு. நிதிஷை பிடிச்சி சுதாகர் வந்து திட்டுறாரு. என்ன நிதிஷ், என்ன நினச்சிட்டு இருக்கிற, உன் மாமனார் வந்து பேசுகிறாரு, நீ வாட்டில் பேசாமல் மரியாதை இல்லாமல் நீ போனேன்னா என்ன அர்த்தம், அவர் என்ன நினைப்பாரு, இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் அவருக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் என்ன நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை அப்படின்னு திமுறா நிதிஷ் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. இதனால சுதாகர் கோவப்படுறாரு. நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா, முன்னாடி எப்படி இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் நினச்சிப்பாரு. உனக்கு எப்படியோ நாங்கள் நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம், அதை நீ தான் வந்து காப்பாற்றிக்கணும். இனியாவோட சேர்ந்து வாழ வழியப்பாரு, அதை விட்டுட்டு மறுபடியுமே வந்து வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாக கொண்டு வராத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, இனியாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், ஒழுங்காக அவளுக்கு விஷ் பண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னாலலாம் முடியாது, நீ கண்டிப்பாக விஷ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரிக்டாக நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்லிடுறாரு. சுதாகர் அவங்க ஒய்ஃபுக்கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீயும் ஒழுங்காக விஷ் பண்ணு, உனக்காக இல்லைனாலும் உன் பையனுக்காக, உன் பையன் வாழ்க்கைக்காகவாச்சும் நீ இனியா கிட்ட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கோ, அதுதான் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவும் அந்த டைமில் வந்து வராங்க. இனியா வந்ததுமே நம்ம சுதாகர் அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா எங்கேயோ வெளியே கிளம்புற எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் ஆஃபீஸ்க்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கி உன்னோட பர்த்டே ஆச்சுமா, இன்றைக்கி கூட நீ ஆஃபீஸ்க்கு போகணுமா, லீவ் போட்டு வேறு எங்கேயாச்சும் வெளியே போகலாம்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை அங்கிள், ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் முடிச்சிட்டேன்னா வந்துடுவேன். சரி ஃபங்க்ஷன் இருக்குல்ல ஈவினிங், மறந்துடாமல் சீக்கிரம் வந்துடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் இனியா இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, இப்போது போல் எப்போதும் நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், 100 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு சுதாகர். இதை கேட்ட இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சுதாகருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பும்போது இங்கே சுதாகரோட ஒய்ஃபு கூட இனியாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என்ன நிதிஷ் அமைதியாக இருக்கிற, நீ தானே எப்போ இனியா வருவா வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்த, இப்போ என்னமோ வாயை மூடிட்டு அமைதியாக இருக்க, விஷ் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுதாகர் விஷ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நிதிஷ்க்கு சுத்தமாக பிடிக்கல. வேண்டா விருப்பா வேறு வழி இல்லாமல் தான் இனியாவுக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணுறாங்க. எங்கள் இனியாவும் பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது நிதிஷ் இருந்துக்கிட்டு விருப்பத்தோடு விஷ் பண்ணலை, அங்கிள் சொன்னனால தான் நிதிஷ் வந்து விஷ் பண்ணியிருக்கிறாரு, ஏன் இவர் இப்படி இருக்கிறாரு, இதுக்காக நம்மக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு பாக்கியா கால் பண்ணுறாங்க. என்ன இனியா அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. எடுத்ததுமே இங்கே பாக்கியாவோட வாய்ஸ் கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே இன்னைக்கு மாப்பிள்ளையை கூப்பிட்டு உன்னை வெளியே போக சொன்னேன்ல, வெளியே தான் போகிறியா, எந்த கோயிலுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இல்லைம்மா ஆஃபீஸில் ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க்கு, அதை முடிச்சிட்டேன்னா நான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னம்மா இன்றைக்கி கூட நீ ஒர்க்குக்கு போகணுமா, இன்றைக்கி நீ வீட்டில் இருந்து நிதிஷ் கூட வெளியே எங்கேயாச்சும் போகலாம்ல, பர்த்டே எதுவுமா? இல்லைம்மா ரொம்பவே முக்கியமான ஒர்க்குமா, அதனால தான் வேறு வழி இல்லாமல் தான் நானே ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, ஒர்க்கு சீக்கிரமே முடிச்சுட்டு நீ வீட்டுக்கு போ சரியா, வீட்டில் அப்புறம் உன் மேலே கோவப்படுவாங்க, இன்றைக்கி ஏதோ உனக்காக பர்த்டே பார்ட்டி வேறு ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படிம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்பா சொன்னாங்களா? இல்லை இல்லை, உங்கள் மாமனார் தான் கால் பண்ணி அந்த பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரிம்மா பார்த்துக்கோ, பார்த்து போ, சீக்கிரம் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாக்கியா வந்து ஹோட்டலில் வேலையை சீக்கிரமே முடிச்சுட்டு நம்ம செல்வியை பார்த்துக்க சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்து பார்த்திங்கன்னா இனியாவோட பர்த்டேக்கு தடபுடலாக ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆர்வத்தோடு நம்ம இனியாவோட பர்த்டே பார்ட்டிக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம இனியா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வித சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடா, இன்றைக்கி உன்னோட அப்பா இந்த இனியாவுக்கு பர்த்டே பார்ட்டி ரெடி பண்ணியிருக்கிறாராம். இப்போ ரிலேட்டிவ் எல்லாருமே வர சொல்லி அதை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாராம். என்னடா இது கொடுமை, அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷை ஏற்றி விடுற மாதிரி அவங்க அம்மா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையாம்மா, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு வழி இல்லைடா, அவங்க அப்பா சொல்கிறாருல கேட்டு தான் ஆகணும். எனக்கே சுத்தமாக பிடிக்கல, விருப்பம் இல்லை தான், வேறு வழி இல்லாமல் தான் நானும் சரின்னு சொல்லிட்டு தலையை ஆட்டினேன். எல்லாம் உனக்காக, உன் சந்தோஷத்துக்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் என்னம்மா ஏன் சந்தோஷம், கொஞ்சம் யோசிச்சு பாருடா, உனக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. இவளை எப்படியோ கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. உன்னை பற்றி இனியாவுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவள் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டா. அதுக்காக தான் அப்பா வந்து பார்த்து பார்த்து இப்படிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கிறாரு. நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கூடா நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் போம்மா, அப்படிலாம் என்னால் வந்து அடிமையாலாம் நடக்க முடியாது. அவள் என்ன பண்ணாலும் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் என் இஷ்டம் போல தான் இருப்பேன். அவகிட்ட பேசுகிறதுக்கும் பிடிக்கல, அவளை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. நான் வந்தாலும் தான் வருவேன் பர்த்டே பார்ட்டிக்கு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே நம்ம சுதாகர் வராரு. என்ன சொல்கிறேன் உன் பையனை இன்னைக்கு ஒழுங்காக இருக்க சொல்லு, சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க, அவங்க முன்னாடி வந்து அசிங்கப்படுத்திட வேணாம்னு சொல்லு. அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டால் கூட பரவாயில்ல, எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். இங்கே இனியாவோட குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டோம் அவ்வளோதான். இவனை பற்றி விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்க என்ன வேணாலுமே பண்ணுவாங்க. பாக்கியா வந்து தன்னோட பொண்ணு விஷயத்தில் ரொம்பவே மோசமானவளாக ஆயிடுவா. அவள் பேசுகிறதப்போ நான் பார்த்துருக்கேன், கவனிச்சிருக்கிறேன். அவ்வளோ கோவத்தோட ஒரு டைம்லாம் பேசினா அவள் என்ன வேணாலும் பண்ணுவாள். கொஞ்சம் உன் பையனை வந்து கரெக்டாக இருக்க சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் நிதிஷ்க்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை பார்ட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இனியாவுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த இனியாவுக்கு நம்ம சுதாகர் இருந்துக்கிட்டு ரொம்பவே கிராண்டான ஒரு ட்ரெஸ்ஸு வந்து கிஃப்டாக கொடுக்குறாரு. இன்றைக்கி ஃபங்க்ஷனில் நீ இந்த ட்ரெஸ் தான் போட்டுக்கணும், பார்க்குறவங்க எல்லாரும் என் மருமகளை பார்த்து அப்படியே பார்த்தீங்கன்னா பொறாமப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் இங்கே இனியா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. Thanks uncle அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா இப்போ தான் ஒர்க் முடிஞ்சு வந்திருக்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ செம்மையாக கிளம்பி வா கீழே, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே இனியாவும் அவங்களோட ரூமுக்கு கிளம்புறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்ட்டிக்காக எல்லா ஏற்பாடுமே வந்து சுதாகர் ஆளுங்களை வர சொல்லி செஞ்சிட்ருக்குறாங்க. ரொம்பவே வந்து எப்படி சொல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை பார்த்த இந்த நிதிஷோட அம்மாவுக்கு வந்து கோவம் தான் வருது. இதெல்லாம் தேவையாங்க, இந்த ஆடம்பரம்லாம் இவளுக்கெலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் முன்ன பின்ன அவள் வந்து பார்த்துருப்பாளா இந்த மாதிரி காஸ்ட்லியான ஐட்டம்ஸ்லாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, பேசாமல் இரு, நீ எதுக்கு இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, நீ அவளை உன் பொண்ணாக பாரு, சும்மா அடுத்தவளாக பார்க்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ போங்க, நீங்கள் என்ன வேணாலும் வந்து பண்ணுங்க, அவளை எப்படி வேணாலும் தலையில் வச்சு ஆடிக்கோங்க, எனக்கெல்லாம் அவள் சுத்தமாக பிடிக்காது. விருப்பப்பட்டுலாம் நான் ஒன்றும் இருக்கலை, வேறு வழி இல்லாமல் தான் நான் கடமைக்குன்னு தான் இருக்கிறேன், இல்லைன்னா அப்போவே வந்து நான் கிளம்பி போயிருந்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பேசாமல் இருக்கிறியா வாயை மூடிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே கரெக்டாக டைமுக்கு இனியாவோட வீட்டில் எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. வந்தவங்கள வாங்கன்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா welcome பண்ணுறாங்க. இங்கே சுதாகரோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷை வந்து கேட்குறாங்க அவங்க ஒய்ஃபுக்கிட்ட, எங்கே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க, உன் பையனை எங்கே போனான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்க அவன் எங்கே போவான், இங்கே தான் இருப்பான், அதான் நீங்கள் காலையிலேயே சொல்லிட்டீங்களா ரொம்பவே தெளிவாக வீட்டில் தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பேச்சை அவன் எப்படி மீறுவான்? ஆமாம் ஆமாம், நான் போட்ட கோட்டை கூட உன் பிள்ளை வந்து தாண்டி போக மாட்டான் பாரு, சும்மா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு அவனை போய் தேடு, அவனையும் ரெடி ஆகிட்டு சீக்கிரம் கீழே வர சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட அம்மா வந்து நிதிஷை தேடுறாங்க. வீடு ஃபுல்லாக தேடினதில் நிதிஷ் ஆளையே காணோம். இங்கே அப்படியே ரொம்பவே வந்து டென்ஷனில் நிற்கிறாங்க. ஐயோ இவ இப்படி பண்ணிட்டானே, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சால் அவர் நம்ம மேலே தான் கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகருமே வராங்க, ஒய்ஃபுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன எங்கே உன் பையனை பார்த்தியா, பேசுனியா, சீக்கிரம் கிளம்பி வர சொன்னியா, எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. என்ன இழுக்கிற, என்னாச்சு? இல்லையா அவன் பையன் வீட்டில் காணோங்க, வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், அவன் திருந்தவே மாட்டான் போலயே, இன்றைக்கி அவன் எங்கேயோ வெளியே போயிட்டு நல்லா குடிச்சிட்டு வரப்போகிறான், எல்லா போதைப் பொருளுமே யூஸ் பண்ணிட்டு வரப்போகிறான், இன்றைக்கி மொத்த உண்மையுமே வந்து தெரிய போகுது, இத்தனை நாள் வந்து மறைச்சி மறைச்சி வச்ச விஷயம்லாம் இனியா வீட்டுக்கு தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. எங்க அவன் வெளியவே இருக்க வரட்டும், நம்ம அதுக்குள்ளேயுமே வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்க்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேக் கட் பண்ணி பர்த்டேவை வந்து எண்ட் பண்ணிடலாம், யாருக்கு எந்த உண்மையுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிறாங்க. இங்கே இனியாவுமே வந்து அழகாக கிளம்பி வந்துட்டாங்க கீழே. இங்கே இனியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா இனியாவை பார்த்து இங்கே பாக்கியோட மொத்த குடும்பமும் அப்படியே அழகில் அப்படியே ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. இவ்வளோ அழகாக இருக்கிறாளே இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. இனியா நீயா இது இவ்வளோ அழகாக இருக்கிற ட்ரெஸ்ஸு செம்ம சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து சுதாகரோட ஒய்ஃப் இருந்துக்கிட்டு, அப்புறம் எங்கள் வீட்டு மருமகனா சும்மாவா, இந்த ட்ரெஸ்ஸு யார் எடுத்து தந்தது? அவளோட அங்கிள் தான் எடுத்து தந்தார், பார்த்து பார்த்து இனியாக்காக செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, எப்படி இருக்குது, அப்படியே இனியா அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்குறதுக்கு அப்படியே ராணி மாதிரி இருக்கால அப்படின்னு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உண்மையாக தான், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் எங்கள் வீட்டு பொண்ணு ராணி மாதிரிலாம் இல்லை, அவள் நார்மல் ட்ரெஸ்ஸில் கூட அப்படியே மகாராணி மாதிரி தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நிறையா போட்டுட்ருக்குறாங்க. ஆமாம் ஆமாம் மெச்சுக்கோங்க உங்கள் வீட்டை பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட அம்மா மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சரி டைம் ஆயிடுச்சு வாங்க கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே இருந்துக்கிட்டு, என்ன நீயா எங்கே நீ மட்டும்தான் இருக்கிற, மாப்பிள்ளைய எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் இனியாவுக்கு வந்து காணாமே, ஆமாம் அவர் எங்கே போனார், அவரை நம்ம பார்க்கவே இல்லையே அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த டைமில் சுதாகர் இருந்துக்கிட்ட சமாளிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தான், எப்படா வந்து ஃபங்க்ஷனை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்டோடு இருந்தான். சடனாக அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, ரொம்பவே ஒரு அர்ஜென்ட் ஒர்க்காக முடிச்சதுமே வந்து வரேன்னு சொன்னான். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம நல்ல நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணாமே, நம்ம சீக்கிரமே கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன அது எப்படி மாப்பிள்ளை இல்லாமல், அது ஃபஸ்ட்டு பர்த்டே கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் இனியாவுக்கு அவர் இல்லாமல் எப்படி இனியா மட்டும் கேக் கட் பண்ணால் நல்லாயிருக்கும், அவர் வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் நேரம், தப்பில்லையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி புரிஞ்சுக்கோங்க, அவன் வரலைன்னா என்ன பரவாயில்ல, அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல என் மருமக கூட, அதனால் என்ன இருக்குது, வாங்க, ரொம்ப நேரம் ஆச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண, எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்களையும் காக்க வச்ச மாதிரி இருக்குமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி சுதாகர் சொன்னதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டா தான் சொல்கிறாங்களே பாக்கியா, கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கட் பண்ண போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து செம்ம போதையில் வந்து இங்கே நிதிஷ் வந்து நிற்கிறாரு. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு விடுறாரு. இங்கே நிதிஷை பார்த்ததுமே இனியா அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. ஐயோ இவர் என்ன இந்த நிலமையில வந்திருக்கிறாரு, அவ்வளோதான் எல்லாம் போச்சு, இவர் நடந்துக்கிறதுலையே எல்லா விஷயமும் வீட்டில் தெரிய போகுது, ரொம்பவே மனசு ஃபீல் கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ்கிட்ட வேகமாக சுதாகர் ஓடி போயிட்டு, நிதிஷ் என்ன பண்ணிட்டு வந்திருக்கிற, உங்ககிட்ட நான் படிப்படியாக அவ்வளோ தூரம் சொல்லியும் என் பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நீ இப்படி பண்ணிட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் அப்பா கொஞ்சம் அமைதியாக தள்ளி போங்க, எனக்கு இங்கே எல்லாரும் முன்னாடியும் பேச வேண்டியது நிறையா இருக்குது, என்ன இனியா ரொம்பவே சந்தோஷமாக அழகாக ரெடியாக இருக்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இது என்ன மாப்பிள்ளை, இனியாவோட பர்த்டே, அப்புறம் அவள் சந்தோஷமாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இங்கே கோபி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஓ நான் சந்தோஷமாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருப்பா நிதிஷ், நீ கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிற, ஒர்க்கு டென்ஷனில் இருக்கிற, நீ வந்து இங்கே தேவையில்லாமல் எதுவும் பேச வேணாம், நீ வா வந்து தூங்கு ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. நான் எங்கேயும் வரலை, நான் இங்கே தான் இருப்பேன், எல்லோரும் இங்கே எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இவர் இப்படிலாம் பேசுகிறத பார்த்துட்டு இங்கே விஷயம் புரியுது, இவர் ரொம்பவே குடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இவர் குடிப்பாரா, குடிப்பழக்கம்லாம் இவருக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில் ரொம்பவே ஷாக்கில் நிற்கிறாங்க. இங்கே நிதிஷ் நடந்துக்கிறத பார்த்துட்டு இங்கே செழியனுக்கு பயங்கர கோவம் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து இங்கே இனியாவை ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க எல்லோரும் முன்னாடியுமே.
இந்த இனியா வந்து ஏன் பொண்டாட்டின்னு நினச்சிங்களா? இவன் எனக்கு மட்டும் பொண்டாட்டி இல்லை, இந்த என் மாமியார் இருக்கிறாங்களே, அவங்க கடை வச்சுருக்கிறாங்க, ஒரு இட்லி கடை. அந்த கடையில் வேலை பார்க்குறாங்க ஒரு ஆண்டி. அந்த ஆண்டிக்கு ஒரு பையன் இருக்காங்க. அந்த பையனுக்கு தான் இவ பொண்டாட்டி, அவங்க வீட்டு மருமக தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் எங்கள் இனியாவை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாரு. இதனால் இங்கே பாக்கியா, கோபி, பாட்டி, இனியா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க, ரொம்ப கோபத்தோட. இங்கே சுதாகர் வந்துக்கிட்டு நிதிஷை சமாதானப்படுத்துகிறாங்க. நிதிஷ், நீ எதுவும் பேசாத, உனக்கு கொஞ்சம் கூட சுயநினைவு இல்லை, வா ரூமுக்கு வா, வந்து ரூமில் வந்து படு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்பா, எதை நீங்கள் மறைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க, கையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் கையை தட்டி விட்றாங்க. சுதாகரோட ரிலேஷன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுறாங்க. இந்த பையன் திருந்திட்டான்னு சொல்லிட்டு நினச்சோம், எவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணா, சரி எல்லாம் தெரிஞ்சுதான் இப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சான், இவன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், அதுவும் இந்த பொண்ணை இப்படிலாம் தப்பாக பேசிகிட்டு இருக்கிறானே, ஒரு வேளை இந்த பொண்ணு இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு மாதிரி இனியாவையும் நிதிஷையும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டால் இங்கே பாக்கியாவோட குடும்பம் வந்து அப்படியே மனசுடைஞ்சு போய் நிற்கிறாங்க, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் இங்கே பக்கத்தில் இருந்தவங்க, இவ ரொம்பவே போதை பொருளுக்கு அடிக்டடே, இவன் குடிச்சானா சைக்கோ மாதிரி தான் நடந்துக்குவியான், இவன் ஒரு மிகப்பெரிய விஷயம் பண்ணான், இதனால் அந்த டைமில் இவனை கஷ்டப்பட்டு தான் வந்து ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறத இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே நேராக சுதாகர் கிட்ட வராங்க. நீங்கள் அவரை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறது இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், இந்த நிதிஷ் பற்றி என்ன விஷயம் இருக்குது, என்ன விஷயத்தை பற்றி நீங்கள் எங்ககிட்டலாம் மறைச்சிங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அட சமந்தி அப்படிலாம் எதுவும் இல்லை, வந்தவங்க எதுனாலும் எப்படினாலும் பேசுவாங்க, அதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, இவன் கொஞ்சம் இனியா மேலே கோவத்தில் இருக்கிறான், அதனால தான் இப்படிலாம் நடந்துக்கிறான், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாங்க. ஆனால் நிதிஷ் வாயும் முறாப்பில் இல்லை, இனியாவை ரொம்பவே ரொம்ப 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 தப்பாக பேச ஆரம்பிச்சிடறாரு. இதனால் இங்கே நம்ம செழியன் டென்ஷன் ஆயிடுறாங்க. செழியன் டென்ஷன் ஆகிட்டு இங்கே சுதாகரை வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையாக நீங்களே உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு இதுக்கப்புறம் மரியாதையே இல்லை, அதான் எல்லா பேரும் வந்து பேசுகிறாங்களே, எங்கள் காதில் விழுகுதே, நீங்கள் உங்கள் பையனை பற்றி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை எங்ககிட்ட இருந்து மறைச்சி எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போது எங்கள் வீட்டு பொண்ணை வாழ்க்கையவே நீங்கள் கெடுத்துட்டீங்க, இதுக்கப்புறமும் விஷயத்தை மறைக்கிறது நல்லா இல்லை, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரை அடிக்கிறதுக்காகவே செழியன் வந்து போயிடுறாரு. இதை பார்த்த நிதிஷ், குடிகார நிதிஷ் இருந்துடியே, யாரை அடிக்க போகிற, என்னோட அப்பாடா அவர், உன் கேடுகட்ட தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னோட அப்பா, என்னோட நல்ல அப்பாவை நீ அடிக்க போகிறியா? அவர் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு தெரியுமா? நான் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்ப என்னை பணம் கொடுத்து வெளியே கொண்டு வந்தார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே பாதி உளறிட்டு இருக்கிறாங்க நிதிஷ் இருந்துக்கிட்டு. சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இங்கே வா நிதிஷ், நீ எதுனாலும் வந்து நாளைக்கு பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு நிதிஷ் அங்கேருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ அவன் வந்து கொஞ்சம் தெரியாமல் குடிச்சிட்டான், அவனுக்கு குடிக்கிற பழக்கம் எதுவுமே கிடையாது, இனியாவுக்கும் அவனுக்கும் பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை, அந்த ஒரு இதில் தான் குடிச்சிட்டான் வந்து சொல்கிறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா நிதிஷை ரூமில் விட்டு கதவை லாக் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்துட்டு இங்கே ரிலேஷன் எல்லாருமே வந்து கிளம்ப சொல்கிறாங்க. நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு இப்போ உண்மையை சொல்ல போகிறீங்களா இல்லையா, நீங்கள் மறைச்சி வச்ச உண்மை எங்களுக்கு தெரியணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகருக்கு வந்து உண்மையை சொன்னால் கண்டிப்பாக விஷயம் தலைகீழாக மாறிடும், அவ்வளோதான், நம்ம பையன் வாழ்க்கை கெட்டு போயிடும், கண்டிப்பாக நம்ம விஷயத்த சொல்லவே கூடாது அப்படின்னு உறுதியாக இருக்கிறாரு. வேற ஒரு விஷயத்த சொல்லி சமாளிக்கிறாரு. அடுத்தடுத்து பல ட்விஸ்டான விஷயங்களாக நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனியா வந்து பாக்கியாவோட போகிறது தான் நல்லது, இந்த நிதிஷை தூக்கி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி தெரிவிங்க.